வீடு ஜன்னல் வைக்கிறாங்க மேலே. அண்டு அந்த ரெண்டு ஃப்ளோர் வந்து மேலே பூசியிருக்காங்க. டிசைன் நல்லா ஜன்னல் டிசைன் எஸ் மாதிரி என் செலெக்ஷன் தான். ஆ இன்னும் வராங்களா? ஒம்பது மணிக்கா? முன்னாடி சொன்ன பால் ஒரு லிட்டர் தான் சொல்லிட்டு வந்தேன். சரி சரி, நான் ஓகே. வருவாங்க தானே? ஆ சரி, நான் கால் பண்ணி சொல்கிறேன். மீனா பால். அம்மு கிளாஸ் உள்ளையா வைக்க சொன்னேன்? கிரில்லு வெளில தெரியணும், உள்ள கிளாஸா? சார்ட்ட சொன்னியா? இங்கே நம்ம வீட்டுக்கிட்ட, நம்ம இருக்கிற வீட்டுக்கிட்ட இது வச்சுருக்காங்க. உள்ளே வருமா கிளாஸ்? உள்ளே வரும்னு சொன்னியாமே, ஆமாவா? ஜன்னல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் நான் இருக்க போகிற வீடு. பெரிய ஹால், ஓப்பன் கிச்சன். இது ஒரு ரூமு தம்பி பாப்பாவுக்கு. இது ஒரு ரூமு. ஓகே, இது பால்கனி. வெளில அப்படி பால்கனி வித்து பால்கனியோட இப்படி. ஓகே, இது அட்டாச்சு வித் அட்டாச்சு பாத்ரூம் தான். பெரிய ரூம் தான் இதுவும். இது வந்து ஓப்பன் கிச்சன். இந்த இடத்துல தான் பூஜை செட் பண்ணலான்னு பூஜை யூனிட்டு. இது எங்கள் ரூமு, மாஸ்டர் ரூமு. இது பால்கனி ஓப்பன் இல்லை, தம்பி ரூம் வழியாக தான் போகணும். ஸோ இதுதான் master bedroom. This is my new home. இன்னும் இது இன்னும் இன்னும் டைம் இருக்குது நிறைய. இதுதான் இன்னும் நிறைய வேலை பேலன்ஸ் இருக்குது. இப்போ தான் ஜன்னல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கிரில்லு இன்னும் வெளில அவுட்டர்லாம் பூசில் பூசிகிட்ருக்காங்க. இதுக்கும் கீழே வந்துட்டு இது மேலே ஒரு ரெண்டு பேச்சுலர் ரூம் இருக்குது. அது மேலே, இதுக்கு மேலே இப்போ இது நான் இருக்க போகிற வீடு. இதுக்கு மேலே ரெண்டு பேச்சுலர் ரூம் இருக்குது. ஸோ இது ஒரு வீடு, இதுவும் டபுள் பெட்ரூமு. இது ஒரு வீடு, இது ஒரு வீடு. அது அதாவது ஃபஸ்ட் ஃப்ளோர் இது. ஓகே, எல்லாமே டபுள் பெட்ரூம் தான். இது உள்ள கிரில்லெல்லாம் வச்சுருக்காங்களா. இது ஒரு ரூமு, இது கிச்சன், இது வந்துட்டு ஒரு ரூமு. இப்படி இங்கே வெளில வந்துட்டால் இங்கே ஒன்று. இது வந்துட்டு ஹால், இது கிச்சன், ஓப்பன் கிச்சன். அது ஒரு பெட்ரூம், அட்டாச்சு பாத்ரூம் இது. ஸோ மொட்டை மாடியில் ரெண்டு பேச்சுலர் ரூம், பால்கனியில். அப்படியே கீழே வந்தால் தான் நான் இருக்கிற வீடு.
இது கிரவுண்ட் ஃப்ளோர். இதெல்லாம் நாங்கள் இருக்கோம். இன்னும் மொட்டை மாடியில் காமிக்கல. இது கிரவுண்ட் ஃப்ளோர். இது எங்கள் வீடு. இப்போ நான் இருக்கேன். இதெல்லாம் வாடகைக்கு விட்டுட்டு நான் மேலே போயிடுவேன். எங்கள் வீடு உங்களுக்கு தெரியும். ஸோ இது மாஸ்டர் ரூம், பூஜை ரூம், தம்பி ரூம், டிவி, இது ஹாலு. ஹாலு சிம்பிளாக சொன்னால் dining hall, dining hall and kitchen. Okay, kitchen. So இதான் இப்போ நான் இருக்கிற வீடு. கீழே கிரவுண்ட் ஃப்ளோர். இது மொட்டை மாடியும் காமிச்சிடுறேன் இருங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து மேலே வந்தால் இந்த ரெண்டு வீடு. இதான் நான் இருக்க போகிற வீடு. இதான் மொட்டை மாடியில் இப்படியே வந்து கேட்டை ஓப்பன் பண்ணால் மூச்சு வாங்குது. இது ஒரு பேச்சுலர் ரூம், இது ஒரு ரூம். இன்னும் இது பூசலை. இது ஓப்பன் கிச்சன், இது பால்கனி, இது வந்துட்டு பாத்ரூம், இது ஹாலு. கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். நியூ மேரிடெல்லாம் கூட இருக்கலாம். இது ஒரு பேச்சுலர் ரூம், பாத்ரூம், ரூம் வரும். ஓகே. தரை சேரமாய வானம் காதலே. சூரியன் பார்த்தீங்க, சூரியனுக்கா இந்த இடத்துல ஜூம் பண்ணோம்னா எங்கள் மலை கோயில் தெரியல. நான் நைட்டில் அனுப்புகிறேன். Okay, thank you, bye bye.